அன்பார்ந்த தோழர்களே, இணைப்பு துண்டிக்கப்பட்டு விட்டது, வருந்துகிறேன். வாகன பதிவு யார் யார் எந்தெந்த மாவட்டங்களிலிருந்து எத்தனை வண்டிகள் என்கிற பதிவை செய்வதற்கு ஒரு கூகுள் ஃபார்மேட் ஏற்கனவே எல்லோருக்கும் வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பப்பட்டிருக்கிறது. அதை அந்த வாட்ஸ்அப் குழுவுக்கு உடனடியாக நீங்கள் அனைவரும் அனுப்பி வைக்க வேண்டும். அப்போதுதான் வண்டியை பார்க்கிங் செய்வதற்கு உங்களுக்கு உரிய வழிகாட்டுதலை தர முடியும். நாம் இதற்கென்று நியமித்திருக்கிற பொறுப்பாளர்களோடு நீங்கள் தொடர்பில் இருக்க வேண்டும். அவர்கள் காவல்துறையினரோடு தொடர்பில் இருப்பார்கள். காவல்துறை மற்றும் நமது மேலிட பொறுப்பாளர்கள் ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி நீங்கள் மாநாட்டு திடலை நோக்கி வந்து சேர வேண்டும். திருச்சி ஜி கார்னர் பகுதியில் மேம்பாலம் பழுதடைந்திருப்பதால் அந்த வழியே வருவது சிரமம் என்ற தகவலை காவல்துறையினர் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே காவல்துறையினர் எத்தகைய வழிகாட்டுதலை தருகிறார்களோ அந்த அடிப்படையிலே தென் மாவட்டங்களிலிருந்து வருகிற தோழர்கள் சற்று முன்னதாகவே கிளம்பினால் மணப்பாறை, குளித்தலை, சமயபுரம் ஆகிய வழியாக சிறுகனூர் வந்து சேர முடியும். மணப்பாறையிலிருந்து குளித்தலை செல்லுகிற தூரம் சற்று சுற்றுப்பாதைதான். ஆனாலும் கூட அப்படியே வந்தால் போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் வந்து சேர முடியும் என்று காவல்துறையினர் சொல்லியிருக்கிறார்கள். அந்த பகுதியிலே இருக்கிற சூழலுக்கு ஏற்ப நீங்கள் மாநாட்டு திடலை வந்து சேர வேண்டும். சிறுகனூர் கிட்டே வருகிற போது ஒரு மேம்பாலம் இருக்கும். அந்த மேம்பாலத்தில் ஏறாமல் சர்வீஸ் ரோடு வழியாக பார்க்கிங் ஒன் என்ற பகுதியிலே தென் மாவட்டங்களை சார்ந்த தோழர்கள் வண்டியை நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல வட மாவட்டங்களிலிருந்தும் மேற்கு மாவட்டங்களிலிருந்தும் வரக்கூடிய தோழர்கள் அனைவரும் பெரும்பாலும் உளுந்தூர்பேட்டை வழியாகத்தான் வர நேரும். உளுந்தூர்பேட்டை வழியாக வடக்கு பகுதியிலிருந்தும் மேற்கு பகுதியிலிருந்தும் வரக்கூடிய தோழர்கள் அந்த சிறுகனூர் அருகே இருக்கிற காவல்துறையின் துறையினர் அல்லது நமது கட்சியை சார்ந்த தோழர்கள் எந்த பார்க்கிங் செல்ல வேண்டும் என்று வழிகாட்டுகிறார்களோ அந்த பார்க்கிங் பகுதிக்கு சென்று வண்டிகளை நிறுத்த வேண்டும். அந்த இடத்திலிருந்து நீங்கள் மாநாட்டு திடலுக்கு நடந்தே வர வேண்டும். சாலையை கடந்து வர வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. இடதுபுறத்திலே தெற்கே இருந்து வரக்கூடியவர்கள் இடதுபுறத்திலே இறங்கி நேரடியாக சாலையை குறுக்கே கடக்காமல் மாநாட்டு திடலுக்கு வந்துவிட முடியும். வடக்கிருந்தும் மேற்கு மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய தோழர்கள் இடதுபுறத்திலே வண்டியை விட்டு இறங்கி சாலையின் குறுக்கே நடந்து மாநாட்டுக்கு நீங்கள் சாலையை கடந்து வந்து சேர வேண்டும். எனவே பாதுகாப்பு மிக முக்கியம். போக்குவரத்துக்கு எந்த இடையூறும் இருக்கக்கூடாது. சென்னை திருச்சி சாலையில் பொதுமக்கள் செல்லுகிற அந்த நெடுஞ்சாலையில் அரசு பேருந்துகள், தனியார் பேருந்துகள், மற்ற வண்டிகள் தொடர்ந்து போய்கொண்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு சாலை. ஆகவே அதில் எந்த விதமான இடையூறும் ஏற்படாத வகையிலே காவல்துறையினரோடு இணைந்து பாதுகாப்பாக நீங்கள் சாலையை கடந்து மாநாட்டு திடலுக்கு வர வேண்டும் என்பதை வேண்டுகோளாக வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்து முக்கியமான ஒரு அறிவிப்பு, நமது க நமது மாநாட்டுக்கு வரக்கூடிய தோழமை கட்சி தலைவர்களை தொடர்பு கொண்டு அவர்களை வரவேற்று மாநாட்டு திடலுக்கு அழைத்து வர வேண்டிய பொறுப்புகள் சில தோழர்களுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அது அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்படுகிறது. யார் யார் மாநாட்டுக்கு திமுக தரப்பிலிருந்து வருகிறார்கள், காங்கிரஸ் தரப்பிலிருந்து வருகிறார்கள், தேசிய அளவில் வருகிற தலைவர்கள், மாநில அளவில் வருகிற தலைவர்கள் ஆகியோரை தொடர்பு கொண்டு விமானம் மூலம் வந்தால் விமான நிலையத்தில் வரவேற்பது, சாலை வழியே வந்தால் அவர்கள் எங்கே தங்க விரும்புகிறார்கள், எந்த நேரத்தில் வருகிறார்கள் என்பதையெல்லாம் அறிந்து அவர்களை வரவேற்று அவர்களுக்கு தங்குவதற்கான விடுதிகளுக்கு அழைத்து சென்று அங்கிருந்து மறுபடியும் மாநாட்டு திடலுக்கு அழைத்து வர வேண்டும். அந்த மாநாட்டை முடித்து அவர்கள் வீடு திரும்புகிற வரையில் விமான நிலையத்திற்கு செல்வதாக இருந்தாலும், ரயில் நிலையத்திற்கு செல்வதாக இருந்தாலும், தங்கும் விடுதிக்கு செல்வதாக இருந்தாலும் அவர்களோடே இருந்து இந்த பணிகளை ஆற்ற வேண்டிய பொறுப்பு சில முன்னணி தலைவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த தலைவர்கள், முதல்வர் உள்ளிட்ட தலைவர்களை வரவேற்க சட்டமன்ற உறுப்பினர்கள் எஸ் எஸ் பாலாஜி, ஆளூர் ஷானவாஸ், பனையூர் பாபு ஆகிய மூவருக்கும் ஒப்படைக்கப்படுகிறது. முதல்வர் மற்றும் அவரோடு வருகிற அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோரை மாநாட்டு திடலுக்கு அழைத்து வர வேண்டிய பொறுப்பு சட்டமன்ற உறுப்பினர்கள் எஸ் எஸ் பாலாஜி, ஆளூர் ஷானவாஸ், பனையூர் பாபு. காங்கிரஸ் தலைவர்களை வரவேற்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்குரிய தேவைகள் உள்ளிட்ட அனைத்தையும் அறிந்து அதற்கு ஏற்ப ஏற்பாடுகளை செய்ய வேண்டிய பொறுப்பு வன்னி அரசு, தகடூர் தமிழ்ச்செல்வன். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர்களை, உள்ளூர் மாநில தலைவர்களை அல்லது தேசிய தலைவர்களை வரவேற்று அழைத்து வர வேண்டிய பொறுப்பு முதன்மை செயலாளர் ஏ சி பாவரசு, அமைப்பு செயலாளர் கி கோவேந்தன் ஆகியோரிடம் ஒப்படைக்கப்படுகிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர்களை அழைக்க வேண்டிய பொறுப்பு, வரவேற்க வேண்டிய பொறுப்பு இளம் சேக்வேரா, தமிழாதன் ஆகியோர் முன்னின்று செய்ய வேண்டும், அவர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது. சிபிஐ எம்எல் தலைவர்களை அழைத்து வர வேண்டிய பொறுப்பு கூகா பாவலன், மா சங்கத்தமிழன் ஆகியோரிடம் ஒப்படைக்கப்படுகிறது.
திராவிடர் கழக தலைவர் ஐயா வீரமணி உள்ளிட்ட முன்னணி தலைவர்களை அழைத்து வர வேண்டிய பொறுப்பு இரா கிட்டு அப்துல் நாசர். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர்களை, இதர இஸ்லாமிய இயக்கங்களின் தலைவர்களை அழைத்து வர வேண்டிய பொறுப்பு அப்துல் ரஹ்மான் சோசு தமிழினியன். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் உள்ளிட்ட தலைவர்களை அழைத்து வர வேண்டிய பொறுப்பு மு. கலைவேந்தன், வில்லவன் கோதை ஆகியோரிடம் ஒப்படைக்கப்படுகிறது. மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர்களை அழைக்க வேண்டிய வரவேற்க வேண்டிய பொறுப்பு புதுவை பாவாணன், ஜே முபாரக் ஆகியோரிடம் ஒப்படைக்கப்படுகிறது. தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் உள்ளிட்ட முன்னணி தலைவர்களை அழைப்ப அழைக்க வேண்டிய பொறுப்பு வழக்குரைஞர் திருமார்பன், கவிஞர் இளமாறன். கொங்கு மக்கள் தேசிய கட்சியின் தலைவர்களை அழைக்க வேண்டிய பொறுப்பு வே கனியமுதன், இரா நாவரசன் ஆகியோரிடம் ஒப்படைக்கப்படுகிறது. அதே வேளையில் ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர் வசீகரன் அவர்களை அழைத்து வர வேண்டிய பொறுப்பு ஆ பாலசிங்கம் அவர்களிடத்திலே ஒப்படைக்கப்படுகிறது. இந்த தோழர்கள் தலைவர்களை அழைத்து வந்து மேடையில் அமர வைப்பது உள்ளிட்ட பணிகளை செவ்வனே செய்ய வேண்டும். அவர்களோடு உடனடியாக தொடர்பு கொண்டு அவர்களின் வருகையை உறுதி செய்ய வேண்டும். எந்த வாகனத்தில் வருகிறார்கள் என்பதையெல்லாம் அறிந்து அதற்கு ஏற்ப உரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். ஒவ்வொரு தலைவருக்கும் நாம் திருச்சியிலும் பெரம்பலூரிலும் தங்குவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. தனலட்சுமி விடுதியிலேயும் அறைகள் போடப்பட்டிருக்கின்றன. திருச்சியிலே சில விடுதிகளில் அறைகள் போடப்பட்டிருக்கின்றன. தயாளன் அவர்கள் இதற்கான ஒருங்கிணைப்பை செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே யார் யாருக்கு எங்கெங்கே எந்தெந்த அறைகள் என்பதை அவருடன் தொடர்பு கொண்டு இந்த தோழர்கள் தோழமை கட்சி தலைவர்களுக்கு உரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து தலைமையிலிருந்து நீலம் மற்றும் சிவப்பு வண்ணத்தில் அடிக்கப்பட்ட அச்சிடப்பட்ட டிஷர்ட் பல பிற மாவட்டங்களுக்கு போய் சேர்ந்திருக்கிறது. சென்னைக்கு இன்று மாலை ஐந்து மணியிலிருந்து அல்லது ஏழு மணிக்குள்ளாக அம்பேத்கர் திடலுக்கு வந்து சேரும். சென்னை மாவட்ட செயலாளர்களும் திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர்களும் பிரதிநிதிகளை அனுப்பி அந்த துண்டு அந்த டிஷர்ட் பெற்றுக்கொள்ள வேண்டும். கட்டணமில்லாமல் தோழர்களுக்கு அதை வழங்க வேண்டும். நாளை அவர்கள் வருகிற போது கட்டாயம் அணிந்து வர வேண்டும். அடுத்து முக்கியமான அறிவிப்பு, தோழர்கள் முடிந்த வகை வரையிலும் நீல சட்டை, நீல புடவை அணிந்து வருவது மாநாட்டை மேலும் வண்ணமயமாக ஒளிர வைக்கும், மிளிர வைக்கும். ஆகவே முடிந்த வரையில் தோழர்கள் நீல வண்ண சட்டை அணிந்து வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னதைப் போல இரண்டு மணிக்கு மாநாட்டுக்குடி ஏற்றுகிறேன். இரண்டரைக்குள்ளாக சுடர் மூன்று சுடர்களையும் பெற்றுக்கொள்கிறேன். அதிலிருந்து கலை நிகழ்ச்சி தொடங்கும். எனவே இரண்டு அல்லது இரண்டரைக்குள்ளாக மாநாட்டு திடலுக்கு அனைவரும் வந்து சேர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாநாட்டு செலவை ஈடு செய்வதற்கு மாவட்ட செயலாளர்களும் இதர பொறுப்பாளர்களும் நன்கொடை அளிக்க ஏற்கனவே உறுதியளித்திருக்கிறீர்கள். அதிலே ஐம்பது அறுபது சதவீதம் பேர் தான் சொன்னபடி நிதியை வழங்கியிருக்கிறார்கள். சில பேர் கூடுதலாகவே விரல் விட்டு எண்ணக்கூடிய வகையிலே ஆறு ஏழு பேர் பத்து லட்சம் என்ற அளவிலே நிதியை வழங்கியிருக்கிறார்கள். ஏராளமான பொருட்செலவிலே எல்லாம் முன்பணம் கொடுத்து வேலை நடந்து கொண்டிருக்கிறது. எனவே அதை ஈடு செய்ய வேண்டுமானால் இன்றைக்கு கண்டிப்பாக அனைவரும் கியூஆர் கோடு மூலமாக நிதியை உடனடியாக செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேடையில் கட்சி தோழர்கள் எக்காரணத்தை முன்னிட்டும் ஏறுவதற்கு முயற்சிக்கக்கூடாது. என்னோடு நெருக்கமாக இருக்கிற தோழர்களாக இருந்தாலும் சரி, எப்போதும் எனக்கு உடனிருந்து பணியாற்றக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, தோழமை கட்சி தலைவர்களை தவிர வேறு யாரும் மேடையில் ஏறுவதற்கு முயற்சிக்கவே கூடாது. அந்த நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து மணிவிழா நிறைவை ஒட்டி பொற்காசுகளை அளிப்பதற்கு தலைமை நிர்வாகிகள் முடிவு செய்திருக்கிற நிலையில் அதற்கென்று குறிப்பிட்ட சிலர் நன்கொடை அளிக்க உறுதியளித்திருக்கிறார்கள். அவர்களும் இன்றைக்குள்ளாக அந்த நிதியை அளித்தால் அந்த திட்டத்தையும் சிறப்பாக செய்துவிட முடியும். எனவே அருமை தோழர்களே, மாநாடு வெற்றி பெற வேண்டும், மிகச் சிறப்பாக நடந்தேற வேண்டும், அனைத்து தரப்பாரும் வியந்து பாராட்ட வேண்டும். எனவே அதற்கேற்ப உங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு தேவை. காலத்தே மாநாட்டு திடலுக்கு வருவதும், கட்டுப்பாடாக கடைசி வரையில் இருக்கைகளில் அமர்ந்திருப்பதும் மிக மிக இன்றியமையாத ஒன்று. பாதுகாப்பாக வர வந்து பாதுகாப்பாக திரும்ப வேண்டும். இதுதான் மாநாட்டின் வெற்றிக்கான கூறுகள்.
மாநாட்டில் தலைவர்கள் என்ன பேசுகிறார்கள், என்ன தீர்மானங்கள் நிறைவேற்றுகிறார்கள் என்பதெல்லாம் இரண்டாம் பட்சம்தான். உரிய நேரத்தில் மாநாட்டு திடலுக்கு வந்து சேருவதும், மாநாடு முடிகிற வரையில் அனைவரும் இருக்கைகளில் அமர்ந்து நிகழ்ச்சியை சிறப்பிப்பதும், பாதுகாப்பாக வந்து பாதுகாப்பாக திரும்புவதும் தான் மாநாட்டின் வெற்றிக்கான அடிப்படை கூறுகள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை மாநாட்டு மேடையில் சந்திப்போம். வெல்லும் ஜனநாயகம்.